எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரி, இன்னைக்கு மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வருடம் பிறக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போமா? இது வரைக்கும் உங்க ராசியில இருந்த ராகு பகவான் இனி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கும்பராசிக்கு பெயர்ந்துடுறார். அதே போல இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கன்னியில் இருந்த கேது பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான சிம்மத்திற்குள் வருகிறார். 3, 6, 11ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் இருப்பது ஒரு நல்ல நன்மையை தரும். சரிங்களா? இது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த அடிப்படையில் உங்களுக்கு பார்க்க போனோம்னா இப்போ வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில் கேது 6ஆம் இடத்துல இருக்கிறார். அது உங்களுக்கு ஒரு சிறந்த நிலைதான். சரியா? இன்னொன்று வந்து இது வரைக்கும் உங்களுடைய ராசியிலே இருந்து தலைமையில 1000 பிரச்சனை, 1000 டென்ஷன், 1000 சுத்து விடுறது, நாயா பேய அலைய வைக்கிறது, இது மாதிரி பல பிரச்சனைகள், என்ன சொல்றது, பாம்பு நம்மளை தீண்டி விடுமோ அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்த ராகு பகவான் இப்போதைக்கு உங்களுடைய ராகு உங்களுடைய தலையை விட்டு கால் பகுதிக்கு இறங்கி இருக்கிறார். அப்படிங்கிறப்போ சப்பாடா அப்படின்னு சொல்லி மூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல நேரம் இது அப்படின்னே நம்ம சொல்லலாம். சரியா? அதே மாதிரி பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு இதுவரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்த ராகு கேதுக்கள் இனிமேல் அந்த உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான சிம்மத்துல போய் கேது இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் இப்போ இனிமேல் இருக்காது. இது வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த பெரிய பெரிய விரயங்கள் நீங்கும். சண்டை போட்டு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி திருமணமாகாமல் திருமண தடையுடன் இருந்த பிள்ளைகளுக்கு திருமணம் ஆவதற்கும் நல்ல வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி திருமணமாகலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கும் நல்ல ஒரு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலையேன்னு கவலைப்பட்டவர்களுக்கும் நல்ல ஒரு சந்தோஷமாக திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல ஆளுக்கு ஒரு ஊர்ல கணவன் மனைவி வாழ்ந்து அதனால அவங்க சேர்ந்து வாழ முடியலையேங்கிற ஒரு ஏக்கம் இருந்த தம்பதியரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான காலம் இது அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம்.
தொழில் வளம் பெருகும். தொழில் பல கிளைகளாக பெருகும். கடன் தீரும். வம்பு வழக்கு கோர்ட் கேஸ் என்ற அலைந்த நிலை மாறி அமைதி பெருகும். நிலம், வீடு, வண்டி வாங்கும் யோகம் உண்டு. பழைய நிலம், வீடு, வண்டி விற்று புது நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அதாவது பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம். ஏன்னா இப்போ நம்மளுக்கு நார்த்லாம் சொல்லிட்டாங்க, 2015க்கு அப்புறம் உள்ள வண்டிகள்லாம் இனிமேல் பெட்ரோலோ டீசலோ போட முடியாது, யூஸ் பண்ண முடியாது, இந்த மாதிரிலாம் சில ரூல்ஸ் கவர்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம வந்து பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கக்கூடிய கட்டாயத்துக்கு போயிடுவோம். அதுக்கு நம்மளுக்கு ஃபைனான்ஸ் இருக்கா அப்படின்னு இவ்வளோ நாள் தவிச்சோம் பார்த்தீங்களா, இனிமேல் அது இருக்காது. நம்ம வாங்கினா நம்ம வாங்கிக்கலாம். அதே மாதிரி வீடு பழசாக இருக்குது, நம்மளால் மராமத்து பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சவங்க பழைய வீடை நல்லபடியாக அழகாக புதுப்பித்து கட்டிக்கணும்னாலும் புதுப்பிச்சுக்கலாம். இல்லை ஒரு இடம் கிடக்கு, இடம் கொடுத்துட்டு அதில் ஒரு வீடு நான் நல்ல வீடாக கட்டின வீடாக வாங்கிக்க போகிறேன் அப்படின்னீங்கன்னா கூட நீங்கள் வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு பழைய கஷ்டமான நிலை மாறி இப்போதைக்கு புது வெளிச்சம் தெரியக்கூடிய காலம் இது அப்படின்னே நம்ம இதை சொல்லலாம். விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயம் மிக அருமையாக செழிக்கும். மருத்துவ பயிர்கள் பயிரிடுபவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டு இது என்றே நம்ம இதை சொல்லலாம். குடும்பத்துக்குள்ள இருந்த சலசலப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அந்த சலசலப்பு ஏற்படாம பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமையும் கூட. குத்தலா குதர்க்கமா பேசாம இருந்தா பிரச்சனையே வராது. கொஞ்சம் குதர்க்கமாகவும் பேசுவீங்க. அவசரப்பட்டு யாருக்கும் வாய் வாக்கு கொடுக்கவே கொடுக்கக்கூடாது. வாயை மூடிக்கிட்டு பேசாம இருக்கணும். நம்ம நல்லது செய்கிறேங்கிற பேரில் நீங்கள் யாருக்காவது ஏதாவது ஒன்று சொல்ல போய் அப்புறம் அதனால் உங்களுக்கு தான் அதில் பிரச்சனை வருமே ஒழிய, யார் என்ன சொன்னாலும் காதில் மட்டும் கேட்டுக்கோங்க, வாயில பதிலே சொல்லவே சொல்லாதீங்க. இந்த 1.5 வருஷம் நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறத கேட்க மட்டும்தான் செய்யணும். பேசுறதுக்கெல்லாம் வேண்டாம். பேசுனீங்கன்னா பிரச்சனை தான் வளரும். அதனால் பேச வேண்டாம். ஏன்னா தேவையற்ற வாக்குவாதம் உங்களுக்கு பாதகமாக முடியக்கூடிய காலம். ஸோ வேண்டாம். முகம், மார்பு, வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். அதனால் பார்த்துக்கோங்க. ஹெல்த் செக்கப் அவசியம். யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி பணம் கொடுக்குறப்போ எழுதி வாங்கிட்டு கொடுக்கறது மிக மிக அவசியம்.
கொடுக்கல் வாங்கல்ல கணக்கு எழுதி வச்சுக்கணும். கணக்கு எழுதி வைக்காமையும் அவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்காமல் வைக்கிறதும் உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. அதனால் யார்கிட்ட நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி அவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கோங்க, நீங்களும் அவங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. கையெழுத்து வாங்காமல் பணப்பட்டுவாடா பண்ணாதீர்கள். கடன், வம்பு இது மாதிரி விஷயங்கள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால தான் மிகுந்த எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறேன். வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. இனிமையாக பேசினால் பண வரவு அதிகமாகும். குடும்பத்தில் சந்தோஷமும் நிலைக்கும். வார்த்தையால் பிறரை காயப்படுத்தாமல் இருந்தாலே பொருள் வரவு அதிகரிக்கும். பேச்சை தொழிலாக கொண்டவருக்கும் இது பொருந்தும். ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு எதையுமே பேசுங்க. முகத்தில் காயம், தழும்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதால் வண்டி வாகனத்தில் போறப்போ கொஞ்சம் கவனத்துடன் போங்க. தாய் உடல் நலனில் அக்கறை தேவை. வழக்குகள் சாதகமாகும். வழக்குகள் இல்லாதவர்கள் அருகில் உள்ள கோர்ட்டுக்கு போய் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருந்துட்டு அவனுக்குள்ள பக்கத்தில் இருக்க ஒரு டீ கடையில் ஒரு டீயாவது குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய பிரச்சனை எது இருந்தாலும், கோர்ட்டு கேஸ் நீங்கள் அலையக்கூடிய தேவை இருந்தால் கூட அலைய வேண்டிய வாய்ப்பு இல்லாமல் தவிர்த்து விடும். சரியா? என்னடா இவங்க கோர்ட்டுக்கு போக சொல்கிறாங்களே அப்படின்ட்டு பயந்துராதீங்க. அப்படி நீங்கள் போகிற சொல்கிறதுக்கும், அதாவது நம்ம கோயிலுக்கு சில பரிகாரம் சொல்கிற மாதிரி தான் இந்த பரிகாரமும். இது மாதிரி நீங்கள் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட் நடக்கிறது தவிர்க்கப்படும். அதே மாதிரி புதுசாக யாராவது கோர்ட்டில் உங்கள் மேலே வழக்கு போடுறதுக்கு வைக்கிறதுக்குன்னு ஏற்படக்கூடிய நிலை வந்தால் கூட அதுவும் தவிர்க்கப்படும். சரிங்களா? ஆக்சிடென்ட் நடந்தானாலும் உங்களுக்கு கஷ்டம்தான், புதுசாக கேஸ் வந்தானாலும் கஷ்டம்தான். அதை தவிர்ப்பதற்கு தான் அதை போய் சொல்கிறேன். ஏன்னா 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை நம்ம கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். பணிவோட மண்டைய மண்டையை ஆட்டிக்கோங்க. அதனால் நம்ம ஒன்றும் குறைஞ்சி போக போகிறதே இல்லை. நமக்குன்னு ஒரு காலம் வரும், அந்நியாரம் நம்ம பேசிக்கலாம். இப்போ வேண்டாம். ஏன்னா இப்போ பேசுனீங்கன்னா வெண்ணெய் திரண்டு வர்றப்போ தாலியை உடச்ச கதையாயிரும். அதனால் கொஞ்சம் அமைதியுடன் இருங்கள். இது யார் யார்கிட்டலாம் நான் சொல்கிறேன்னா, கணவன் அல்லது மனைவிக்கிடையாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இருந்தாலும் சரி, பார்ட்னருக்குள்ளே இருந்தாலும் சரி, கொஞ்சம் சரி சரின்னு போய்க்கோங்க. நம்மளுடைய எதிரியாகவே இருந்தாலும் கூட அவங்க பேசுகிறத காது கொடுத்து மட்டும் கேட்டுக்கோங்க. நீங்கள் பதில் சொல்லாதீங்க. பதிலை நம்ம செயலில் காமிச்சிக்கலாம். சரியா? உஷ்ண சம்பந்தமான நோய், டைஜஷன் சம்பந்தமான நோய், லிவர் சம்பந்தமான நோய் வராமல் உணவு விஷயத்தில் வயிற்றுல கவனமாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் வயிற்றை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹீட்டு சம்மந்தமாக வந்ததுன்னா டிசென்ட்ரி இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. லிவர் பிரச்சனை இது மாதிரி வந்தானாலும் நம்மளுக்கு டைஜஷன் பிரச்சனை வந்துடும். வேற தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தால் கூட நம்மளுக்கு லிவர் டேமேஜ் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஏன்னா நம்ம உடம்புல இருக்க இம்பியூரிட்டிஸை வெளியேற்றக்கூடிய இதில் பெரும்பங்கு வகிக்கக்கூடியது முதன்மையானது லிவர் தான். அந்த லிவர் பாதிப்படையக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அப்போனா தான் நம்ம கடைசி வரைக்கும் நல்ல உணவு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரியா? அடிக்கடி ரொம்ப நான்வெஜ் சாப்பிட்றது, வெளியவே சாப்பிட்றது, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருப்பவர்கள்லாம் அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வீட்டு உணவுக்கு கொஞ்சம் பழகிக்கோங்க. என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க. ஆனால் அதை வாரத்துக்கு ஒருக்க சாப்பிட்றேங்கிறத கூட அந்த பழக்கம் இல்லாமல் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. மாசத்துல ஒரு தடவையாக மாற்றிக்கோங்க, இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவையாக மாற்றிக்கோங்க. என்ன வேணுமோ வீட்டில் அம்மாவையோ இல்லை உங்கள் சகோதர சகோதரியவோ அல்லது மனைவியவோ செஞ்சு தர சொல்லி சாப்பிட்டுக்கோங்க. அதுதான் உங்களுடைய வயிறை வந்து சாஃப்டாக வச்சுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் திங். சரிங்களா? ஏன்னா அதில் அன்பு தான் நிறையா இருக்கும், வேற இன்க்ரீடியன்ட்ஸ் நிறையா எதுவுமே இருக்காது. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு டேஸ்ட்டுக்காக சில விதங்கள் அவங்க சேர்க்கலாம். அந்த இது இதில் அம்மா வீட்டில் சேர்க்க மாட்டாங்க, மனைவி வீட்டில் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் அங்கெல்லாம் அதை கெட்டு போகாமல் இருக்கிறதுக்குன்னு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஏதாவது சேர்ப்பாங்க. வீட்டில் அதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அன்னன்னைக்கு நம்மளுக்கு வச்சு கொடுப்பாங்க. கொஞ்சம் அந்த மாதிரி உணவுகளை பழக்கப்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுடைய உடல் நலனுக்கு நல்லது. லிவர் போயிடுச்சுன்னா நம்ம ஒன்றுமே சர்வே ஆக முடியாது. அதனால் ரொம்ப ரொம்ப உணவு பழக்கத்தில் வயிறு உபாதைகள் தராமல் இருப்பதற்கு கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. தொழிலில் மாற்றம் ஏற்படலாம். அந்தஸ்து அதிகாரம் உயரக்கூடிய நேரமும் இதுதான். தொழிலில் மாற்றம் ஏற்பட்டால், அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கு வேற ப்ரொமோஷன் கிடச்சி வேற பிளேஸ் போகலாம். இல்லை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலோட சேர்த்து கூட ஒரு தொழிலை சைமல்டேனியஸாக நீங்கள் செய்யலாம். இதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. வெளியில் தெரியாத பணக்காரர் என்று சொல்லும் அளவு உயர்வு உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு நடக்கும் திசாபுத்தி சாதகமாக இருந்தால் கிடைக்கும் பலன் மிக அதிகமாகவே இருக்கும். அருகில் உள்ள விநாயகரை வணங்குங்கள். மடப்புரம் சென்று காளியம்மனை வணங்குங்கள். மடப்புரம் எங்க இருக்குன்னா மதுரைக்கு பக்கத்துல இருக்குது. அங்க இருக்கிற காளியை போய் அம்மாவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை சாத்தி கொஞ்சம் குங்குமம் மஞ்சள் கொஞ்சம் சமர்ப்பித்து உங்க பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. பக்கத்துல இருக்கிறவங்களா இருந்தா கொஞ்சம் அடிக்கடி போயிட்டு வாங்க. இல்லை எனக்கு மதுரைக்கு அடிக்கடி வந்துட்டு போக முடியாது, நான் வெளியூர்ல இருக்கிறேன்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய காளியம்மனை வணங்குங்கள். உங்களுக்கு கேட்ட வரம் அம்மா அழகாக கொடுப்பார்கள். உங்களை பாதுகாப்பு கவசமிட்டு பாதுகாப்பார்கள். சரியா?